நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து தமிழ்நாடு அரசியல் மட்டுமல்லாமல் தேசிய அளவிலும் மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவி வரும் நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சி ஒன்று வெளியேற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக தவெக கூட்டணி அமையும் என்ற எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தற்பொழுது விஜய் தலைமையில் கூட்டணி என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்து காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் பொதுச் செயலாளருமான பிரியங்கா காந்தி விஜயுடன் கூட்டணி அமைப்பதில் தீவிர ஆர்வம் காட்டி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த கூட்டணிக்கு rahulganthi தயக்கம் காட்டி வருவதாகவும் திமுக கூட்டணி வேண்டும் என பிடிவாதத்தால் முக்கிய முடிவு எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. விஜயுடன் கூட்டணி வைத்தால் தமிழகத்தில் அதிக சீட்களில் போட்டியிடலாம் என்றும் புதுவையில் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கலாம் மற்றும் அண்டை மாநில கேரளாவில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கலாம் என்ற எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பிரியங்கா காந்தி திட்டம் தீட்டுவதாக சொல்லப்படுகிறது. இதற்காக பிரியங்கா தரப்பு விஜயுடன் ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாகவும் கிட்டத்தட்ட தவெக காங்கிரஸ் கூட்டணி உறுதியாகிவிட்டதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளது. ஆனால் rahulganthi மற்ற மாநிலத்தை காட்டிலும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற ஆர்வம் காட்டவில்லை என்பதால் பிரியங்கா காந்தி இந்த முறை என்னோட முடிவு சரியாக இருக்கும் என ராகுலை சமாதானப்படுத்தி வருகிறாராம். விஜய் முன்வைக்கும் சமூக நீதி மற்றும் அடித்தட்டு மக்களுக்கான நலத்திட்டங்கள் காங்கிரசின் மைய கொள்கைகளுடன் ஒத்துப்போகின்றன. விஜயின் மாபெரும் ரசிகர் பட்டாளம் காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய அளவில் தேவைப்படும் இளம் மற்றும் முதல் முறை வாக்காளர்களை ஈர்க்க உதவும். திமுக, அதிமுக போன்ற பெரிய திராவிட கட்சிகளிடமிருந்து விடுபட்டு ஒரு புதிய அரசியலை உருவாக்க விஜய் முயற்சிப்பதும் காங்கிரசுக்கு புத்துணர்வை ஏற்படுத்தியுள்ளதாம். காங்கிரஸ் கட்சி அனைத்து மாநிலத்திலும் கூட்டணி என்பது ஒரே கட்சியுடன் பயணித்து வருவதால் பெரிய அளவில் காங்கிரஸ் வளரவில்லை. மாறாக கட்சி கரைந்து செல்வதை தடுக்கவே புதிய கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க காங்கிரஸ் தயாராகியுள்ளது. கிட்டத்தட்ட காங்கிரஸ் தவெக கூட்டணி அமைவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாகவே அரசியல் பார்வையாளர்கள் நம்புகின்றனர். தவெகவின் முக்கிய இலக்காக இருப்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்கள் என்றாலும் காங்கிரஸ் கூட்டணியின் மூலம் தென்னிந்தியாவின் பல மூன்றாவது அணியை உருவாக்கும் நோக்கில் விஜய் களமிறங்கலாம் என்று தெரிகிறது. இதன் மூலம் தமிழகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் விஜயும் ஓகே சொல்வார் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை விஜய் பக்கம் கூட்டணி அமையும் பட்சத்தில் திமுக கூட்டணி உடைந்து வரும் என்றும் திமுக ஒருபோதும் தனித்து போட்டியிடவில்லை, கூட்டணி தயவால் மட்டுமே ஆட்சியை பிடித்தது. காங்கிரஸ் கட்சி பிரிந்து சென்றாலே திமுகவுக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்காது. தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாத காலம் உள்ள நிலையில் அரசியலில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.